ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டேஸ்டியான சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம். நான் அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பூண்டை உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடாய் சூடுபடுத்திட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பூண்டெல்லாம் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு 5 நல்லா பழுத்த தக்காளி, பெரிய தக்காளியாக எடுத்து வச்சுருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, அதாவது பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு கூட காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு லைட்டாக செவந்து வதங்கணும். இது கூட வதங்கினதுக்கப்புறமா 5 தக்காளியை கட் பண்ணி வச்சிருந்ததை எடுத்து போட்டுட்டு கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மைய இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிட வேண்டியதான். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் லைட்டாக சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கருவேப்பிலை மட்டும் தான் சேர்த்து நான் தாளிச்சிக்க போகிறேன். தாளித்து அப்படியே நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான பூண்டு சட்னி தயாராகிடும். நம்ம இட்லி கூட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, thank you.